இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
எனவே சிங்கள மக்களும் அன்னைக்கு ஆமாம் ஆமாம்.
நான் அங்க போகவேமாட்டேன்.
இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெறியர்கள்
மீறினால் என் கதி முடிஞ்சிடும். பகீர் கிளப்பும் மதுரை ஆதினம். மதுரை தெற்கு ஆவணி மூல வீதியில் உள்ள ஆதீனம் மடத்தில் ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரியார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். பிரதமராக மோடி பதவியேற்றதற்கு நன்றி, வாழ்த்துகள், ஆசீர்வாதம் எனவும் தமிழகத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கும் தோல்வி அடைந்தவர்களுக்கும் வாழ்த்துகள் எனவும் தெரிவித்தார். தமிழக மக்கள் எல்லோருக்கும் அளந்து வாக்களித்திருக்கிறார்கள். ஒரே வருத்தம், இலங்கை தமிழர்களை கொன்றவர்களையும் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியவில்லை. மோடி இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். கச்சத்தீவை மீட்க வேண்டும், தமிழீழம் அமைக்க வேண்டும் என பிரதமரை சந்தித்து ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளேன். மோடி மீண்டும் பிரதமரானது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இந்த தேர்தலில் தமிழக மக்கள் முடிவெடுத்தது சரியானது. மோடியை நீங்கள் ஆதரிக்க காரணம் என்ன என்ற கேள்விக்கு இலங்கை தமிழர்களுக்கு வீடு கொடுத்திருக்கிறார். தமிழீழம் கிடைக்க பிரதமரிடம் வலியுறுத்துங்கள் என சீமான் தரப்பில் என்னிடம் சொல்லப்பட்டது. பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வழங்கியது தொடர்பான கேள்விக்கு நான் வழங்கிய செங்கோல் நாடாளுமன்றத்தில் எப்போதும் பிரதிபலிக்கிறது. மோடி நாட்டின் சட்டத்தை மதிக்கிறார். தற்போது பாஜக கூட்டணி ஆட்சியை அமைத்துள்ளதை பற்றி உங்களது பார்வை என்ன என்ற கேள்விக்கு காமராஜரையே தோற்கடித்தார்கள், அதுதான் ஜனநாயகம். ஆட்சியில் இருந்தால் திட்டத்தான் செய்வார்கள் எனவும், திட்ட திட்ட திண்டுக்கல்லு வைய வைய வைரக்கல்லு ராமகிருஷ்ணரின் வார்த்தையை மோடி பின்பற்றுகிறார் என்றார். அயோத்தியில் பாஜக தோல்வி குறித்த கேள்விக்கு அயோத்தியில் பாஜக வென்றிருந்தால் வாக்கு இயந்திரத்தை குறை கூறியிருப்பார்கள். இது ஜனநாயக நாடு, வெற்றி தோல்வி மக்கள் அளிப்பதுதான். மக்களிடம் பாஜக மீது அதிருப்தி இல்லை என்றார். காங்கிரஸ் எத்தனை முறை மாநில கட்சிகளின் ஆட்சிகளை கலைத்துள்ளார்கள், ஆனால் பாஜக அப்படி செய்யவே இல்லை. பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து தமிழர்களுக்கான தனிநாடு பற்றி கேட்பேன் என்றார். பின்னர் மோடியை ஏன் பிடிக்கும் என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு மோடி தியானம் செய்கிறார், ராமகிருஷ்ண மடத்தில் தரையில் படுத்து உறங்கினார், விபூதி அணிகிறார், கடவுள் இல்லை என்று சொல்லாதவர் சவுதி அரேபியா போகிறார், அதனால் அவரை பிடிக்கும் என்றார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் தோல்வி குறித்த கேள்விக்கு அதிமுக கூட்டணி வைத்திருந்தால் கட்டாயம் வெற்றி பெற்றிருக்கும் என்றார். கடைசியாக இலங்கைக்கு செல்வீர்களா என்ற செய்தியாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த ஆதீனம், நான் தமிழீழம் கேட்பதால் இலங்கை சென்றால் சிங்களவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என பரபரப்பை பற்ற வைத்தார்.
அப்ப தமிழக மக்கள் முடிவு சரியானது.
சரியான முடிவு, நல்லா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. என்ன என்ன ஒன்று, இந்த இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதான் எனக்கு வருத்தம். யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
யாருன்னு சொல்ல மாட்டேன். திமுகவா காங்கிரஸ்?
இலங்கை தமிழர்களை கொன்றது யார்? ரா இராணுவத்தை அனுப்புனது யார்? அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க. நீங்க
அது நான் சொல்ல மாட்டேன். ஆ வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன், தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான். எனக்கு இந்த ரெண்டே காரணம் தான். இலங்கையில் என் நம்ம சகோதரர், உங்களுக்கும் இந்த இள தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே வைத்திருக்கேன்.
சீமான் நம்மகிட்ட சொன்னாரா பிரதமர்?
ஆமாம், சீமனையிட்ட சொன்னார், என்னை வந்து இங்கே பார்த்து சொன்னார்.
ஆ
அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க, ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க. அப்பொழுது நாடு கேட்டு நாடு கட்டி வாங்கி கொடுங்க சாமி சொல்கிறேன்.
தமிழில்
ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேலே பக்தியாக இருக்கார், தியானம் பண்ணுறாரு, விபூதி அணிகிறாரு.
ஆதீனத்துக்கு வந்து அவர் ஆன்மீகத்துக்கு போறதுனால ரொம்ப பிடிக்குது.
ஆமாம்மா, கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலையே. விபூதி பூசுகிறாரு, குங்குமம் வைக்கிறாரு, எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறாரு. சவுதி அரேபியா போகிறாரு, எல்லா மதத்தையும் மதிக்கிறார். இந்த ஏதாச்சும் ஒரு பிரதமர் ராமகிருஷ்ண மடத்தில் போய் தரையில் படுத்திருக்காங்களா?
மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
ஆ
மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
அதை பற்றி நான் பேசலையா, வேண்டாயா. கூட்டணி வைக்காமல் போயிட்டாங்க. கூட்டணி வச்சிருக்கலாம்ல. யார் இப்போ கூட்டணி வச்சிருக்கலாம்ல.
இல்ல பாஜகவோட கூட்டணி
ரொம்ப கேவலமாக பேசுகிறது கொள்வது பேசக்கூடாது. இலங்கையும் சிங்களம் கொண்டுருவாங்க. ஆமாம் ஆமாம், நான் தனி ஈழம் கேட்குறேன், தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க போயிட்டு வரலாம், பாதுகாப்போட போகலாம்.
நான் போனாலும் அங்கே உள்ள ஆட்சி இருக்காங்கல்ல.
இல்ல நட்புறவு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? அதான் போயிட்டு வரலாம்.
நட்புறவு நல்லாக இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெறியர்கள் இருக்காங்க.
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இலங்கையில.
ஆமாம் ஆமாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.